அந்த கோலத்தையும் உண்டு போல் உருட்டி சண்டப்பட தென்னாச விட்டம் புஜ பல பராக்கிரமிக்க வீரனாகும் இந்த பன்னகாபுரியின் வேந்தன் பத்மாசூரன் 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 வருகிறேன் என்றார். கவச பதறி கதறி சிதறி ஓடிவிட ஆட்சேபனை கிடையாது. இருந்தாலும் எனக்கு முன்னதாக வரக்கூடிய காவலனை காணவில்லை. பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம். சூராஜை சூராஜ் எல்லாம் சூராஜை சூராஜ் எல்லாம் சமணன் பள்ளி கழிவுள்ளவன், சமணன் பள்ளி கழிவுள்ளவன் நானே.
விதவிதமா சூப்பு கறி பிரியாணி.
விதவிதமா சூப்பு கறி பிரியாணி. என்ன பாடிக்கிற?
இது உனக்கு தான் ஆவாத்தி ஆசையா இருக்கு, ஏன் கேட்டுக்கிறாங்க?
என்ன சூப்பு கறி பாடு? ஏன் அது உனக்கு என்ன?
சூத்து கறி பிரியாணி என்ன நாள்?
என்ன நாள்?
கோயில் கும்பாபிஷேகம் செய்து 48வது நாள் 40 மண்டலம் போய் செய்து வீதி உலா காட்சி வந்து இந்த 48வது நிறைவு நாளுக்கு நாடகம் வச்சிருக்காங்க.
வச்சுக்கிறாங்களா?
இது போய் நீ சூத்து கறி பிரியாணி
நீ ஏன் அதை பாடின்னு வர? என்ன பாடின?
நான் பாடுறேங்க.
என்னன்னு பாடுங்க?
சூத்து கறியா? காது நல்லா வாங்கி பாரு.
பின்ன சொல்லு சொல்லு.
சூப்பு சூப்பு கறி, சூத்து கறி இல்ல.
அது என்ன சூப்பு? சூப்பு கறி.
சூத்து கறி எலும்பு கறியா இருக்கும். கேப்பா விதவிதமா சூப்பு கறி பிரியாணி. உற்சாகமோ இன்னும் வாரியா வேமானி.
சாவு சாவு சாவுடா, தூக்கு மாட்டி சாவுடா.
நாங்க தூக்கு முடிஞ்சதான் உனக்கு என்ன ஞாபகம்?
மேல வாங்க போற பாரு.
மேலே பாருங்க பீஸ் வாங்க.
அமைச்சரே, வாழ்க வாழ்க வாழ்க. என்னடா இது? டேய், என்ன இது?
வணக்கம் வணக்கம்.
வணக்கமா இது? வணக்கமா இது? போடா. வணக்கமா இது? வணக்கம் வணக்கம் வணக்கம். இது வணக்கமா? இது வணக்கமா?
என்ன என்ன என்ன
இது இந்நேரம் என் முகத்துல பட்டு இருக்காது.
ஐயா, இந்த மூஞ்சி இந்த கிழிக்க போகுது போல.
என்னடா இது மூஞ்சிக்கு?
ஐயா, பல்வேறு மூஞ்சிடா இது.
அது போல ஒண்ணு இருக்குதா? ஏண்டா மாடாயா, வா இங்கே,
கருப்பா இருக்கு நல்லா. வாய் இங்கே.
சூத்து இங்கே. உன்னை அங்கேயா கேட்டேன் நான்? வாடா இங்கே என்று.
வந்துட்டு இங்க 9
ஏய், என்ன ஒன்பது
மணிக்கெல்லாம் வந்துட்டு, 9 மணில வந்துட்டுன்னு சொல்றேன்.
சொன்னாலும் மொட்டையா மொட்டையா சொல்றேன். ஏய், என்னடா
என்ன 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 நீ என்ன அடிச்சு போறீங்க?
என்ன அடிச்சுடுவா?
அடிச்சுவியா?
அடிச்சு அடிக்க முடியாது,
அடிச்சு பாரு, அடிச்சு பாரு, அடிச்சு பாரு, இன்னொரு அடி அடிச்சு பாரு, எவ்வளோ அடிச்சு பாரு, அடிச்சு போ. இந்த 4 அடி அடிச்சு கீசி போ.
ஏய், நீ தானே அடிக்க சொன்ன, அடிக்க முடியாது. அடிச்சா என்ன பண்ணுவ?
என்ன என்ன நீ என்ன போயிடுவா?
என்னடா பண்ணுவ? அடிச்சிடா.
உம்மால மூஞ்சி கையில கீசிட்டுவான்,
யாரு யாருடா? யார் தூக்கி வா?
மூஞ்சி குழப்பிடுவான்.
ஏய், வந்து விடு.
என்ன என்ன நீ என் மேல கை வச்சிட்டீங்க, என்ன அடிச்சிட்டீங்க?
உன்னை அடிக்க முடியாதா?
என் மேல கை வச்சியா?
என்னடா பண்ணுவ?
ஆளை கூப்பிடுறேன் நானு.
யாரு?
உன் மூஞ்ச நான் குழப்பல. இன்னைக்கு ரெண்டு ஒன்று பார்த்துடுறான்.
வாடா.
மனுஷன் வந்துங்கிறான்டா. நீங்க இன்னைக்கு கீத்து கட்டிடணும் ஒண்ணு நான்.
ஏய், யாரா அவனை கூப்பிடுறா?
பங்காளி வா.
காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாதே, காட்டு புலி வாலி போறங்கோ கலங்கி நிற்காதே. மாமாட்டி என் பேரு உன்னை புலி போறங்கோ பாரு, மாமாட்டி என் பேரு புலி போறங்கோ பாரு. அவன் மாடு அவன் போறான், இவன் மாடு இவன் போறான், கடைசியில இவன் போறான். அவன் மாட்டும் வரான், அவன் மாட்டும் போறான், இவன் மாட்டும் போறான், இவன் மாட்டும் போறான். கடைசியில் யாரை போகணும்? நான் தான் போய் ஆகணும். மச்சான்,
வா மச்சான், மச்சான், வா மச்சான், வா மச்சான், வா மச்சான்.
என்ன கை காலெல்லாம் நடுக்கம்?
நடிக்குமா?
என்ன
ஒண்ணுமே இல்லை.
என்கிட்ட உண்மையை சொல்லு.
என் மேல ஒருத்தன் கை வச்சிட்டாமா, என் மேல ஒருத்தன் கை வச்சிட்டான்.
என்னது?
உன் மேல ஒருத்தன் கையை வச்சானா?
கையை வச்சுட்டான்.
எந்த கூட்டி கொடுத்த பாடு உன் மேல கையை வச்சான்?
ஏய், அதிகமாக வாய விடாத.
ஏய், நீ பயப்படுறா?
நான் வாய விடாத வாய் கட்டு கொஞ்சம் கம்முன்னு.
ஏன் என்ன என்ன நீ வாய் விடுவ?
ஆ என்ன?
அப்படிலாம் கிடையாது. எடுத்தவொடனே அடிதான்.
ஆ
என்ன உன் மேல கையை வச்சவன் எந்த வக்கால ஓடி?
ஏய், சொல்றதை கேளு. ஏய் டேய் வாடா வாடா சொல்றதுக்கு கேளு.
அப்பா மச்சான்,
ஏற்கனவே உனக்கு உடம்பு, உனக்கு ஏற்கனவே ஆட்டோ டொக்கு.
எனக்கு ஆட்டோ டோக்கா இருந்தாலும் பரவாயில்லடா.
வாடா வாடா சொல்றதுக்கு கேளு.
நீ யாரு?
என்ன நான் மச்சான் உனக்கு.
நான் யாரு?
மாமா.
மாமா மேல கையை வச்சானா மச்சான் மேல கையை வச்சானா?
என்ன?
உனக்கு ரெண்டுன்னா எனக்கு மூணு.
ஆ ஆ என்னது?
கோபம், ஆத்திரம், வீரம் மூணு அடங்கி இருக்கு.
ஆ ஆ ஆ சரிதா.
உன் மேல கையை வச்சவன் ஆளை காட்டு.
என்ன என்ன கேட்டு என்ன பண்ண போற? ஆ ஆ
ஐயோ ஐயோ ஐயோ, என் ரத்தம் கொதிக்குதுடா, என் ரத்தம் கொதிக்குதுடா.
கொதிப்பு அடங்கிட்டு இரு.
மச்சான் மேல கையை வச்சான் அடிச்சவன் யாருடா?
ஆ ஆ டேய், இல்ல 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 இவன் இவன் இவன்.
ஆளை காட்டு. இவனா? அவனா? இவனா? இவனா? எவன்? ஐயோ ஐயோ, முள்ளு பயமா ஏற்றி போடுகிறான் மேல.
இரு இரு, அவசரப்படாத.
எங்க எங்க எங்க?
லேசா திரும்பி பாரா. பின்னாடி ஒருத்தன் பிதிக்கி நிக்கிறான் பாரு.
ஏன் அவன் என்ன பெரிய இந்த பைத்தியமா? ஏன் பிரிக்கி நிக்கிறான்?
ஐயோ, அடியார் பார்த்துட்டே நீ.
ஓ, அடிச்சு மூஞ்சி குழப்பிட போறீங்க.
அசிங்கப்பட்டு மூஞ்சி நிக்கிற ஆளு என்ன பாரு.
எங்க இருக்கிறான்?
என்ன என்ன உன் மூத்தத்தை யாரும் கேட்டாங்க?
ஐயோ ஐயோ, இவனா எனக்கு எவன் மூத்திரம்? இவனா எவனுக்கு ஏமாத்திரான்? இப்ப பாரு, அடிக்கிற அடியில மூஞ்ச குழப்பின்னு போயிட்டு போறான் பாரு.
ஆ ம் சரி சரி சரி. நேரம் போய் யார் தீர்த்து கட்டு. மச்சான் மச்சான், என்ன ஆச்சு? ஹலோ, என்ன ஆச்சுப்பா?
மச்சான், இப்ப நான் எங்க இருக்கிறேன்?
ஓ ஆ நீ எங்க நிக்கிற?
நான் எங்க இருக்கிறேன்?
மேடையில் நிக்கிறப்ப.
இல்லையே, நான் கீழே நிற்கிறேன்னா மேலே நிற்கிறேன்னு எனக்கே தெரியல.
ஆ ஆ அந்த அளவுக்கு இருக்குது.
ஏன் மச்சான், மகாராஜா வந்துக்கிறாரு சொல்லக்கூடாதா?
ஓ ஏன்
நீ திருந்த சோத்துல மண்ணள்ளியா போட்ட, இல்லை வாய்க்கு போற சோத்து பிடிங்கி நாய்கிட்டியா போட்ட?
நாய்க்கு போட்டுதானே பரவாயில்லையடா. அவர் போய் கேட்காத கேள்வி கேட்குறியா?
என்னன்னு கேட்ட?
எந்த கூட்டி கொடுத்த பாடுன்னு கேட்குற?
அப்ப கேட்டேன்டா, ஆத்திரத்தில் கேட்டேன்.
ஆ அவர் கூட்டி கொடுத்த பாடு அவரா?
வணக்கம். யார் சொன்ன? யார் சொன்ன?
எந்த
ஐயோ, என்ன பாடு அப்படின்னு அவன்.
எந்த பேமானி நீ கேட்குற? அவர் பேமானியா?
எந்த பேமானியா?
ஐயோ,
அவர் கூட்டி கொடுத்த பாடா? ஆனா கூட்டி கொடுத்த பாடை எவனுக்கு எந்த இருங்க, எந்த வக்காலவன் கேட்குற?
எங்க அவன்? இருடா. நீ சொல்ல வேணாம், இரு.
நான் எப்படி?
நீ சொல்ல வேணாம்.
என்ன ஆனா ஓதித்த பேமானி எவனுக்கு இருக்கியா?
வெளியே வா. ஏய் வாணாண்டா, ஏய்
அவர் போய் கேட்கற அந்த கேள்வி.
நீ அவரு போய் பொறம்போக்கா இல்ல கலப்போக்கா போதித்த பேமானியா அது மாதிரி கூட்டி கொடுத்த
அது எப்படா கேட்ட?
ஏய் ஏ பையா, அவனே தேவலாண்டா.
பாடுன்ற.
பூரா வார்த்தை இவன்.
ஆமா, கேட்ட என் மாதிரி வந்து கொடுங்க.
ஏய் என்னடா ஏய், யாரு கேட்ட? கேப்பியா? கேப்பியா? கேப்பியா?
யாரு கேட்ட?
நீ தானே கேட்ட, இப்பதானே கேட்ட.
எப்ப கேட்ட? என்னன்னு கேட்ட?
கூட்டி கொடுத்த பாடு.
அப்படி நீ தான் சொல்ற, நான் சொல்ல.
எப்படி தப்பிக்கிறான் பாரு. ஏய், போகட்டும்.
சரி விடுறா.
யாருடா? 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 எவனடா?
அதுக்கு இல்ல
ஏய், இதுதான் புரிக்கெல்லாம் சிறந்த புரி, பன்னகாபுரி.
ஆ ஆ பூரிக்கெல்லாம் சிறந்த பூரி இது பனகாபுரி.
ஊருக்கெல்லாம் போய் விக்கிரவாண்டி போய்யா.
விக்கிரவாண்டி புரியா? விக்கிரவாண்டி புரி.
ஏய், பூரிக்கெல்லாம் சிறந்த பூரி பானிபூரி.
ஏய், பன்னகாபுரி.
பனகாபுரி.
இந்த பன்னகாபுரி ஆண்டு வரக்கூடிய என்னுடைய பெயர் பத்மாசூரன்.
ஆ 10 மாதம் சோறு, 10 மாதம் சோறு.
ஓ, பத்மாசூரன் என்ற பெயரோடு இந்த உலகத்தை ஆண்டு கொண்டு வருகிறேன்.
சாரி. ஆமா.
என் தாயார் தந்தையார் தெரியுமா?
தெரியாது.
ஏய், அமளிகா சூரனுக்கும் சந்திராவதி என்ற பெண்ணுக்கும் பிறந்தவன் தான்
ஏய், யாரு கேட்டியா?
யாரு?
அவங்க அப்பா யார் தெரியுமா? அமெரிக்கா சோறுனா.
அமெரிக்காடா?
அமெரிக்கா சோறு.
ரஷ்யா சூரன்.